அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் முருகப்பெருமானின் ஆறுமுக ரகசியங்களை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருப்பவர்தான் பரம்பொருள் முருகப்பெருமான். அப்படி இருக்கும் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், ஆறு படை வீடுகளும் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு ஆறு என்ற எழுத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், அவை உணர்த்தும் தாற்பயம், ஆறுபடை வீடுங்கள், அவை பற்றி உணர்த்தும் தத்துவங்களை பற்றி அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வைப்பது மாபெரும் அவசியமாக இருக்கிறது. முக்கியமாக முருகன் மும்மூர்த்திகள் செய்யும் காத்தல், படைத்தல், அழித்தல் என மூன்று தொழிலையும் செய்து மக்களுக்கு அருள் மற்றும் கருணை வடிவமான தெய்வமாகும். அதனால்தான் பரம்பொருள் கந்தபெருமானுக்கு அனைத்து தெய்வங்களும் அடக்கம் என குறிப்பிடப்படுகிறது. ஒரு முகம் மகாவிஷ்ணுவின் அம்சமாகும், இருமுகம் அக்னிக்கு, மூன்று முகம் தாத்தாயருக்கு, அடுத்ததாக நான்காம் முகம் பிரம்மனுக்கு, ஐந்தாம் முகம் சிவபெருமானுக்கும் அம்மனுக்கு, காயத்ரி தேவிக்கு, ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்த பெருமானுக்கு. உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம் இருக்கிறது. திருமுருகாற்றுப்படை கூறும் ஆறு முகத்தின் தத்துவத்தில் உலகை பிரகாசிக்க செய்யும் ஒரு முகமாகும். பக்தர்களுக்கு ஒரு முகம், அதாவது பக்தர்களுடைய துயர்களை தீர்த்து அவர்களுக்கு அருள் பாலிப்பது மற்றொரு முகமாகும். வேள்விகளை காக்க ஒரு முகமாகும். உபதேசம் புரிய ஒரு முகமாகும். தீயோரை அழிக்க ஒரு முகமாகும். பிரபஞ்சத்தின் நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகமாகும். ஆறுபடை வீடுகளும் ஆறு குண்டலிங்களாக விளங்குகின்றன. முக்கியமாக திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானம், பழனி மணி பூரகம், சுவாமிமலை அனகாதம், திருத்தணிகை விசுத்தி, பழமுதிர்ச்சோலை அக்னி. ஆறு முகனாக திருமுருகனை விசாக கார்த்திகை பௌர்ணமி சஷ்டி ஆகிய தினங்களில் வழிபட்டால் அவரது அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முருகப்பெருமானுக்கு மூன்று மயில்கள் உண்டு. மாங்கனி வேண்டி உலகை சுற்றி வர உதவியால் மயில் மாந்திரிக மயில். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாகி முருகனை தாங்கினான். இது தேவ மயில். பின் சூரனை இரு கூறாக்கியதில் வந்த மயில்தான் அசுர மயில். ஆறு முகம் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட முருகனின் திருக்கோலத்தை சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுதாக தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் அங்க வஸ்திரத்தில் மூடி விடுவார்கள். முருகப்பெருமானின் இந்த கோலத்திற்கு சூரசம்ஹார மூர்த்தி என பெயர். வியாசர் எழுதிய பதினெட்டு புராணங்களில் ஸ்கந்தம் எனும் புராணம் கந்த புராணமே மிகப்பெரியது.
ஒரு லட்சத்து ஸ்லோகங்கள் கொண்டது. மற்ற அனைத்து புராணங்களும் சேர்ந்ததே மூன்று லட்சம் ஸ்லோகங்கள் மட்டுமே இருக்கிறது. கந்தபிரான் இந்த முருகப்பெருமானை ஆறு முகங்களோடு தரிசிப்பது என்பது மாபெரும் சிறப்பம்சமாகும். முருகப்பெருமானை நினைத்து கந்தசஷ்டி நாட்களில் விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து விதமான காரிய சக்தி அடையும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக முருகப்பெருமானை எவர் நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து பலன்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கையாகும். குறிப்பாக தாரகாசுரன் என்கின்ற அரக்கன் பிரம்மதேவரின் தான் சிவபெருமான் மகன் கையால் தான் இறப்பேன் என்ற வரம் வாங்கினான். அந்த வரத்திற்கு பின்பு ஆணவத்தோடு அவன் நடந்து கொண்டதில் தேவர்கள் எல்லாம் கலங்கி போயினார்கள். தேவாதி தேவர்களும் அரக்கர்களின் அடிமைகளாக மாறினர். இந்த நிலையில் மீள ஒட்டு மொத்த தேவலோகமும் சிவபெருமானின் அருளை நாடியது. அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கனலில் இருந்து ஒளிப்பிழம்பினை தோன்றச் செய்தார். அந்த ஒளிப்பிழம்பானது புனித கங்கை நதிக்கரையில் விழுந்தது. அந்த ஒளிப்பிழம்பை கங்கையானவள் சரவண பொய்கைக்கு ஏந்தி சென்றார்கள். அங்கே சேர்த்தார்கள். அங்கே மலர்ந்திருந்த தாமரை மலர் கூட்டத்தில் ஆறு மலர்களில் ஆறு குழந்தைகளாக அந்த ஒளிப்பிழம்பு மலர்ந்தது. அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக மாற்றியதனால் தேவி பார்வதி ஆறு முகத்துடன் ஓர் உடலுடன் ஆறு முகனாக தோன்றினார்கள். இந்த கதை இந்த கதையானது அனைவரும் அறிந்ததே. இதில் ஆச்சரியம் என்னவெனில், முருகனின் படைப்பு என்பது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையாக கொண்டது. அதாவது பரம்பொருள் ஈஸ்வரனின் நெற்றிக்கண் என்பது ஆகாற்றை குறிக்கிறது. அதிலிருந்து தோன்றிய தீப்பிழம்பு நெருப்பையும் அந்த தீப்பிழம்பை கங்கைக்கு கொண்டு சேர்ந்த காற்று வாயுவையும் குறிக்கிறது. மேலும் கங்கை தாயும் அவள் அந்த தீப்பிழம்பை கொண்டு சேர்ந்த சரவண பொய்கையும் நீரையும் குறிக்கிறது. சேற்றிலிருந்து மலர்ந்த செந்தாமரையில் முருகப்பெருமான் தோன்றியது முருகப்பெருமானை குறிக்கிறது. இவ்வாறு பஞ்சபூத தத்துவத்தின் பிறந்த ஆறுமுகன் சக்தி தேவியின் பார்வதியின் மெய்ஞானத்தின் இணைந்த உருவானவர் முருக பெருமானாகும். மேலும் முருகப்பெருமான் ஆறுமுகம் குறித்து திருமுருகாற்றுப்படையில் நக்கீர பெருமான் பாடுகையில் கந்தனின் முதல் முகம் ஒருவரின் ஆன்மீக சார்ந்த அறியாமையை அளிக்கும். கதிர்வேலனின் இரண்டாம் முகம் தர்மத்தின் வழி நடக்கும் முருகப்பெருமான் பக்தர்கள் வேண்டும் வரத்தை நல்குகிறது என்கிறார். கார்த்திகேயனின் மூன்றாம் முகம் வழிபாட்டின் மூலம் தன்னை வந்தடையும் பக்தர்களின் கவலைகளை போக்கி அவர்களை பாதுகாக்கிறது என்கிறார். வேலவனின் நான்காம் முகம் பிரம்ம மந்திரத்தின் உண்மையை தேடி செல்போருக்கு உற்ற துணை நிற்கிறார் என்கிறது. மறு அதாவது மருகப்பெருமான் ஐந்தாம் முகம் அதர்மம் செய்வோரை அழிக்கும் என்கிறது. சரவணமூர்த்தியின் ஆறாம் முகம் வள்ளியை நோக்கி திரும்பியிருக்கும் முன்முகம் ஒருவரின் அறிவை வாழ்வில் நோக்கத்தை கூர்மைப்படுத்துகிறது என்கிறது இதுவாகும். முக்கியமாக எத்தனையோ கோவில்கள், எத்தனையோ காரிய சக்திகள் இருந்தாலும் முருகப்பெருமானை கந்த சஷ்டி நாட்கள் எவர் ஒருவர் மனம் உருகி வேண்டுகிறாரோ அவர்களுக்கு அனைத்து ஆறு முகம் காட்டும் அனைத்து நற்பலன்களையும் இந்த நாட்களில் பெற முடியும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.